இந்த வார vaa thamizha vaa நிகழ்ச்சியில் நாய்கள் தற்போதும் மனிதனின் உற்ற நண்பனா? வீட்டில் நாய் வளர்ப்பவர்கள் மற்றும் தெருநாய்க்கு உணவிடுபவர்கள்.
வீக்லி ஒரு 3 டேஸ் வந்து கர்ட் ரைஸ் போடுவேன். ஸோ ஃபோர்த் டே வந்து நான் சிக்கனோ இல்லை நான் வேறு ஏதாவது நான்வெஜ் ஏதோ ஃபீட் பண்ணிவிட்டு திரும்ப ஃபிஃப்த் டே வந்து நான் அந்த கர்ட் ரைஸ் வச்சா அந்த டாக் வந்து அது சாப்பிடாது.
பையன் ஒரு நாள் கூட நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டான். ஆனால் அவனுக்கு கூட நான் புரட்டாசி மாதம் சாட்டர்டே விசேஷம் நல்லா செய்யவே மாட்டேன். ஆனால் நாட்டு நாய் தான், அவனுக்கு நான் நான்வெஜ் அந்த சைடு குக்கரில் செஞ்சு தான் போடுறது.
ஒரு விலங்கை இன்னொரு விலங்குக்கு உணவாக அளிப்பது. நான் என் பூனைக்கு நாய்கறி போட்டால் எல்லாம் ஒத்துப்பீங்களா? அதுவும் கார்னிவோரஸ் தான். நம்ம நடுவில் பூந்து ஒரு விலங்கை கொண்டு இன்னொரு விலங்குக்கு போடுறதை நான் ஆதரிக்கல.
டாக்ஸ் வந்து பியூர்லி கார்னிவோர் தான். உல்ஃப்லேருந்து பரிணாமம் அடைச்சு வந்து பருப்பு சோறு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்று, சாப்பாடு விஷயத்தில் வந்து இந்த பாலிடிக்ஸ் இருக்குல்ல பார்த்தீங்களா, இதை நீங்கள் நாயிட்டையும் திரிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க என் கோயிலில் நான் கிடா வெட்டுவாங்க, அதே எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க?
100% தப்பு.
நீங்கள் வேணால் உங்கள் சாமிக்கு பொங்கல் வைங்க.
டைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.